யாரு இளைஞர்கள் இல்லை, நம்ம எல்லாருமே இளைஞர்கள் தான். ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. அதனால இந்த ட்ரெய்லருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், ஒரு கைத்தட்டிடுவோம், உண்மையான கைத்தட்டு. இந்த டைரக்டர் முத்து வந்து உண்மையிலுமே அதாவது ஒரு ஒரு தயாரிப்பாளரே வந்து பாராட்டுற அளவுக்கு ஒரு டைரக்டர் இருக்கிறாருன்னா அந்த தயாரிப்பாளருக்கும் நன்றி, அந்த இயக்குனருக்கும் பாராட்டுகள். ஏன்னா தயாரிப்பாளர் வந்து வேற ஒரு படத்தை தூக்கி போட்டு இந்த கதையை கேட்டு அதுவும் அவருடைய புதல்வி சொல்ல, ஏன்னா நீ மிகப்பெரிய தயாரிப்பாளர் நீ ஆயிடுவேன். ஏன்னா சமீபத்துல ஏஜிஎஸ் நிறுவனம் ஒரு படம் பண்ணாங்க. அவங்க ஏதோ படம் பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த அர்ச்சனா உடைய சகோதரி ஐஸ்வர்யா, அவங்க பேரும் ஐஸ்வர்யா, அவங்க வந்து ஒரு கதையை கேட்டேன், இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த படம் தான் லவ் டுடே. இந்த லவ் டுடேக்கு அடுத்தது இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா நேற்று வந்து தம்பி எங்கிட்ட சொன்னார், அப்கோர்ஸ் பேரரசுகிட்ட சொல்லும்போது நானும் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். இந்த படம் வந்து எப்படி எப்படியெல்லாம் சிரமப்பட்டு எடுத்தோம், என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி டைரக்டர் சொன்னாரு. இன்னும் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை, இந்த twenty kids, two K kids, five K அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வளர்க்குறோம் அவ்வளோதான். நம்ம வந்து அப்போ தெரியாம பண்ணது இப்போ தெரிஞ்சு பண்றாங்க, அவ்வளோதான். கரெக்ட் தானே? நம்ம இருந்தாலும் ஒன்று பண்ணியிருப்போம். யாராச்சும் என்ன நீங்கெல்லாம் சும்மாவா இருந்திருப்பீங்க? சும்மா இங்க வந்து நம்ம எல்லாம் ரொம்ப நல்லவங்க, நம்மளாம் பேரண்ட்ஸ் எல்லாம், எல்லா பேரண்ட்ஸுங்களும் அப்படித்தாங்க. வாய்ப்பு கிடைக்காதனால மட்டும்தான் ஒருத்தன் ஓகியமானவனா இருந்திருப்பானே தவிர, வாய்ப்பு கிடைச்சா எல்லாரும் விளையாடுவாங்க. இதுதான் உண்மை. எனக்கு தெரிய, நான் எனக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கல ஜாஸ்தி, அதனால அதனால இதை நான் ரொம்ப ரசிக்கிறேன். ஏ இன்னொரு தடவை வேணுமா? போட்டுருவோம். பத்திரிகை நண்பர்கள் வேண்டுகோளுக்கு நான் தயாரிப்பாளரும் இயக்குனரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நானும் இன்னும் ஒரு தடவை பார்த்துறேன். என்ன டைரக்டர்? அடுத்தது இந்த கிட்ஸுங்களுக்கு ஒரு படம் இந்த மாதிரி எடுங்கன்னு.
என்ன அவங்க போய் பப்ல டான்ஸ் ஆடுறாங்க, சியர்ஸ் சொல்றாங்க, அரைகுறை ட்ரெஸ் போடுறாங்க. அவன் அவன் ரூம் போட்டு அரைகுறை ட்ரெஸ் தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. அது பெரிய ஆளுகள். நீங்க வேற இது எத்தனை வீடியோ போடுறது இல்லையா, பாக்குறோம்ல. நீங்க என்ன ஒண்ணும் தப்பா எல்லாம் எடுத்துடல. அதே மாதிரி இது பெரிய நம்ம இப்ப இப்ப நம்ம எடுக்கிற படங்களுக்கெல்லாம் இப்ப சென்சார் தேவையா? நீங்க சென்சார் போர்டுல இருந்து நீங்க முதல்ல நீங்களே உட்கார்ந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க சென்சார், அவரை சொல்றேன். ஆஹ் censor போர்டுல கடந்த மூன்று ஆண்டுகளாக இருந்துட்டு censor board நீங்க நீங்க தாங்க பண்ணணும். விட்டு போயிடுங்க பாவம். இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கே ஒரு சின்ன இன்னும் வாழ வேண்டும் போல ஒரு ஆசையை தூண்டுகிற விதத்துல சில விஷுவல்ஸ் இருக்குன்னா அதை ஜாலியா இருக்க வேண்டியதுதானே. ஏங்க உடனே சென்சார் போர்டுக்கு வர சொல்லி இதையும் வெட்ட சொல்லி பிரச்சனை உண்டு பண்ணிடுவார் போல.
அவர் ஏன் வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, கண்டென்ட் என்ன அவர் சொல்ல வந்தது. நீங்க ஒரு மேட்டர் சொன்னாரு பேரரசு, ரொம்ப சரியான மேட்டர். அதாவது இப்படி இருந்தால்தான் அந்த இளம் வயது பசங்க பொண்ணுங்க எல்லாம் தியேட்டருக்கு வருவாங்க. இப்போ ஆன்லைன் புக்கிங் பண்ணிட்டு வர்ற பொண்ணுங்க பசங்க தான் இன்னைக்கு தியேட்டருக்கு வர்றாங்க உண்மையாவே. யார் ஐடியில வேலை செய்யறவங்க, காலேஜில் படிக்கிறவங்க, இந்தவங்கெல்லாம் படம் பார்க்கறதுக்கு படம் பார்க்க வைக்க வேண்டும் என்றால் அவங்களுக்கு ஒரு இந்த ட்ரெய்லர் கண்டென்ட் இம்பார்ட்டன்ட். படத்துல கண்டென்ட் இருக்கான்றது கூட விட்டுருங்க, அவங்கள தேட்டருக்கு கூப்பிடணும்னா ட்ரெய்லருக்குன்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. இப்போ இப்போ பெரிய நடிகர்கள் தம்பி சொன்ன மாதிரி அவங்க வந்து அவங்களே பெரிய கூட்டத்தை வர வச்சு அவங்களே கண்டென்ட் கொடுத்துட்றாங்க. ஏதோ ஒருத்தர் திட்ட வேண்டியது, ஏதோ ஒண்ணு பண்ண வேண்டியது, ஏதோ ஒரு கமெண்ட் அடிக்க வேண்டியது, அது புயல் மாதிரி கிளம்பி இந்த படத்துல என்னதான் சொல்லியிருக்காங்கன்னா படத்துக்கு அவங்க பேசுறதுக்கு சம்மந்தமே இருக்காது. எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு பாவம், நேர்மையா காட்டியிருக்காரு. ஆக இந்த நேர்மை வெற்றி பெறும். கரெக்ட் தானே? நம்ம போய் சொல்லி இன்னைக்கு குழந்தைங்க அப்படித்தான் இருப்பாங்க. நீங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணாங்க, அண்ணா அழகா சொன்னாங்க, பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் எஸ்கேப் ஆயிடுவான். அதாவது குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்த உடனே ஒரு பெரிய நிம்மதி பெருமிச்சு விடுவாங்க. புரியுது அவங்களுக்கு? அப்புறம் இவன் சுதந்திரமா தெரியும், இவன் என்ன பண்றான்னு சாயந்தரம் வரைக்கும் தெரியாது. திருப்பி அந்த மூன்றரை மணிக்கு குழந்தையை பிக்கப் பண்ண போகும்போது வரைக்கும் அப்போ ஒரு என்னால வர முடியாது, நீ போயிடு. எத்தனை வீடுகள்ல நடக்குது. அந்த குழந்தைங்களை நம்ம மட்டும் வந்து உள்ளுணர்வோட பாசத்தோட நம்ம வந்து பராமரிக்கிறோமா? குழந்தைங்களையே குற்றம் சொல்லக்கூடாது. நீங்களும் கரெக்டா?
என்ன பேர் கேட்காதீங்க.
குற்றம் அணிஞ்சு பொறுக்கிறது. பொதுவா சொல்றேன். அவரு பாத்தீங்களா டக்குன்னு டென்ஷன் ஆயிட்டாரு.
என்ன ஒரு நக்கீரன் மாதிரி என்ன பண்றாரு?
நீங்க வேற மேட்ரு எடுத்தீங்க உங்களுக்கு. சோ பெத்தவங்களுக்குன்னு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். அண்ணன் சொன்னாரு, பல விஷயங்கள் எடுத்து வச்சாரு. ஒரு ஆம்பளை பல தொடர்புகள்ல இருக்காருன்னு. அந்த ஒவ்வொரு தொடர்புக்கும் அவன் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பான். ஒரு தொடர்புல உருவான குழந்தையை அட்மிட் பண்ணிட்டு இன்னும் ஸ்கூல்ல விட்டுட்டு இன்னொரு தொடர்பு உண்டான குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு போவான். அவனுடைய உண்மையான டென்ஷன் உங்களுக்கு தெரியுமா? என்னங்கப்பா எல்லாம் ஒரு ஒரு சைடாவே பேசக்கூடாது. குழந்தைங்க கெட்டு போயிடறாங்க, குழந்தைங்க யார் எந்த குழந்தையும் கிடையாது. இப்ப எல்லாம் குழந்தைங்க ரொம்ப விவரமா இருக்காங்க.
அதான் நான் சொல்றோம்.
போவாங்க, பாக்கெட்ல தன் பாக்கெட்ல காசு செலவு பண்ணாம அடுத்தவங்க காசுலயே ஆட்டையை போட்டு ஜாலியா இருந்துட்டு வந்துடுறாங்க. பெரும்பாலும் கிட்ஸ் அப்படித்தான் இருக்காங்க. Correct? Nobody spends. They know how to make other spend. அடுத்தவன் பாக்கெட்ல எப்படி கை வைக்கிறது, விரல் விடாமையே கையை விடாமையே அவனை எப்படி ஸ்பெண்ட் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி வித்தைகள் எல்லாம் தெரிஞ்சவங்க தான் டூ கே கிட்ஸ். ஸோ வாழ்க அவர்கள். அந்த மாதிரி பிள்ளைகளை பெக்கிறதுக்கு எவ்வளவு நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். பெரும்பாலும் சொல்றேன். ஸோ இப்படியெல்லாம் இருந்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத இவர் படத்துல கிளைமேக்ஸ்ல காட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். If I am right. இந்த சமுதாயம், அதாவது பேரண்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த சமுதாயம் அங்கங்க ஏங்க பப் ஓபன் பண்றீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பப்பு. அப்புறம் இந்த பப்புக்கு இப்ப வேற பேர் வச்சிருக்காங்க, ரெஸ்டோ பார். அதை சிலருக்கு ஃபிக்ஸே பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த காலேஜ் பொண்ணும் அந்த பையனும் வந்து அந்த இடத்துல தான் சார் உட்காருவாங்க, இந்த நீங்க உட்காராதீங்க இந்த சீட்டுன்றான். நான் ஒரு ரெஸ்டோ பாருக்கு போனேன், தனியா போயிட்டேன், யாரையும் கூப்பிடல, யாரும் வரல. போனா யாரும் இல்லை சார், அங்க ஆல்ரெடி புக். நானு ஒரு மணி நேரமா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் வர சொல்லிட்டு அந்த இடத்துல எதுக்கு ஏன் நம்ம போற இடமானாரு. சரிப்பா ஐயா அப்படின்னு கொஞ்ச நேரம் அவரு வந்தாரு. ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்களும் பேசுறோம், அதையும் இதையும் வாங்கி சாப்பிட்டு ரெண்டு மணி நேரமா காலியா தான் இருக்கு, யாரையும் உட்கார விட மாட்டேன்றோம். நம்ம எந்திரிக்கிற டைம்ல அந்த கிட்ஸ் வந்தாங்க. சூப்பர், எப்படி ஒரு ஆளுமை தன்மை வச்சிருக்காங்க அந்த கிட்ஸ். அந்த கடைக்காரனே வேலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி பார், ரெஸ்டோ பார்ஸ், இந்த அந்த வயசுல அந்த பப்புக்கு போற கல்ச்சருக்குண்டான அடிமைகளாக்கி அந்த குழந்தைங்களை சீரழிக்கிறதுக்குண்டான பல விஷயங்கள் இந்த நாட்டுல தோற்றுவித்தது யார்? வியாபாரம் என்கிற பெயரால் காசு சம்பாதிக்கிறதுக்காக நம்ம தாங்க கடையை போடுறோம். அவனும் ஒரு அப்பன் தானே. அந்த அப்பன் குற்றவாளி இல்லைன்னா நம்ம அப்பாவும் குற்றவாளி இல்லை. கரெக்டா நான் சொல்றது? குற்றம் பண்ணா எல்லாரும் குற்றவாளி தான். சோ இதுல ஏமாந்து போற குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கை போகுது. ஏமாத்திட்டு வர்ற குழந்தைங்கள விவரமான குழந்தைங்களா. இன்னைக்கு அரசியல் மாதிரியே நாங்க எல்லாமே. சிக்கினா மட்டும்தான் திருடன், சிக்கலன்னா பெருந்தலைவன். என்னங்க ஐயா இது? அண்ணன் சொன்னாரு, நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறது? நீதிமன்றங்களை பத்தி நம்ம குறை சொல்ல முடியாது. நீதிமன்றங்கள் உயர்ந்த இடங்கள். அந்த நீதியை சொல்பவர்கள் தான். அவரும் மனுஷன் தான். என்ன
அதனால அந்த சொல்லக்கூடாது.
அது என்ன பண்றது?
அந்த அளவுக்கு
ஆமா, தேவையில்லை. பாரு, அவர் பேசிட்டு அவரு பேசுறது நான் பேச மாட்டோம் மாதிரி. நீங்க தான் பேசுனீங்க, பேசிட்டு ஏன்டா பேசுனேன்ட்டு டென்ஷன் வரும்.
நடந்தது பேசுறேன், அதை மடமாற்றி பேசுறேன்.
ஆமா ஆமா, அதுதான். ஆமா, அதான் இந்த மீட்டூல மீட்டூ மாதிரி ஆயிடுச்சு. நீங்க பேச மீட்டூ மீட்டூன்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் யார் அந்த மீட்டூன்னே தெரியாம போச்சு இல்லையா? மீட்டு என்னாச்சு? பத்திரிகை நண்பர்களை தான் கேட்கிறேன். ஆஹ் மீட்டை மீட்டெடுக்க முடியாமல், மீட்டுவை மீட்டெடுக்க முடியாமல் எல்லாம் வந்து அவங்கவுங்க சொந்த சௌகரியங்களுக்காக எல்லா விஷயத்தையும் ஆப்ரேட் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஏதோ இந்த சமுதாயத்துக்கு நல்லது சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு கமர்ஷியலா நம்ம போட்ட காசும் வரணுன்றதுக்காக முழு ஈடுபாடோட எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக அமைய வேண்டும் என நான் ஆசைப்படுறேன். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது ஒரு புது இயக்குனர், கிட்டத்தட்ட புது இயக்குனர், ரெண்டாவது படமா முத்து அந்த இயக்குனர். இவரு சார் என்ன தொழில் பண்றாங்கன்னு தெரியல. பிசினஸ். சரி, சார் வந்து ஒரு தைரியமான திரையுலக ஜாம்பவானா நிச்சயமா இந்த படத்தின் மூலமா மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு தயாரிப்பாளராக தொடர்ந்து நீங்க படம் எடுக்கணும். முத்து மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு மூவாயிரம் மெம்பர்ஸ் இருக்கோம் நாங்க தமிழ்நாடு பிலிம் டைரக்டர்ஸ் அசோசியேஷன்ல. வாங்க, எங்களை வச்சு செய்யுங்க, நாங்க உங்களை வச்சு செய்யறோம். மாறி மாறி செஞ்சுக்குவோம். புகழ்பெற்ற திரைப்படங்களை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நாம் கண்டிப்பா கொடுக்க முடியும். எங்களை மாதிரி இளைஞர்கள் இருக்கிற வரையிலும், எங்களை மாதிரி டூ கே கிட்ஸ் இருக்கிற வரையிலும் உங்களுக்கு வெற்றி வரும், கண்டிப்பா வரும். சார் நான் சொல்றேன், நீங்க காமெடியாவே நினைக்காதீங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த படத்தை நீங்க எடுத்துக்கீங்க. எவ்வளவு தைரியம் வேணும் இவருக்கு. அது எப்படி டபுள் லாங்குவேஜ்ல எடுத்திருக்காரு தம்பி. அது வந்து ஒரு வியாபார தந்திரம் நிச்சயமா. நான் என்ன கேட்டா இது மலையாளத்திலயும் நீங்க வந்து டப் பண்ணிடுங்க. இல்ல நான் உண்மையா சொல்றேன், என்னுடைய என்னுடைய உள்மனதில் மலையாளம் கன்னடம்னு போட்டா ஒரு ஃபோர் லாங்குவேஜ் பிக்சரை உங்களால பண்ண முடியும். அட்லீஸ்ட் டப் பண்ணிட்டு நானே ஒரே டைம்ல ரிலீஸ் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த படம் நான் கண்டென்ட் எல்லாம் கேட்கும்போது ஒரு வித்தியாசமான திரைக்களம் அது. தம்பி Sathvik, I wish you all the best. మన తెలుగు నుంచి వచ్చేసారు ఇక్కడ. మీరు తెలుగు సినిమా లాగా మీకు తమిళ్లో కూడా ఒక చాలా పెద్ద ఒక ఒక ప్లాట్ఫామ్ ఇక్కడ దొరకాలని నేను I wish you all the best. அதே மாதிரி ஜாக் ஜாக் டேனியலா, எங்களுக்கு தெரிஞ்சது ஜாக் டேனியல் தான். ஜாக் ராபின்சன், ஜாக் ராபின்சனுக்கு கூட வாழ்த்துக்கள். அப்புறம் அமிர்தம், அமிர்தம் நான் உட்கார்ந்ததே அமிர்தத்துக்கு பக்கத்துல தானே. Amirtha, wish you all the best. அப்போ அமிர்தம் இல்லாத இன்னும் ரெண்டு தேனும் சொக்கத்தங்கமும் வராம போன ஹீரோயின்களையும் நம்ம மனமாற வாழ்த்துவோம். ரொம்ப எல்லாம் திட்ட வேண்டாம், சின்ன பிள்ளைகள் பிள்ளைகளை திட்டினா தெரியாது, அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாது. என் கூப்பிடவே அவங்களுக்கு புரிஞ்சதான்னு தெரியல எனக்கு. ஏன்னா இப்போ இங்க வந்து இப்போ எப்படி நிறைய நார்த் இந்தியன்ஸ் வந்து தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்காரங்க நம்ம கேட்டா இங்கிலீஷ்ல பதில் சொல்லுவாங்க. நம்ம வெஸ்ட் மாம்பலம் சைட்ல எல்லாம் போனீங்கன்னா இந்த கடையில நிறைய தமிழ் ஆளுங்க தான் இருப்பாங்க. கேட்டா இங்கிலீஷ்ல தான் பதில் சொல்லுவான். No no no. அதே அதே கடைக்குள்ள புகுந்து இந்த காய்கறி எல்லாம் எடை போடுற பொண்ணு பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸா இருப்பாங்க. நம்ம கியா கித்னா அப்படின்னு நம்ம கேட்போம். வேற வழி இல்லாம அவனுக்கு தெரியலையே, அவன் சார் தமிழ்லயே பேசுங்க சார். அவன் நாடு இப்படி போயிட்டு இருக்குங்க. அடுத்த படம் இதை வச்சு நீ எடுக்கணே, இதே ஒரு வித்தியாசமான படமாக அமையும். எப்படி வந்து மொழி வந்து நம்மளை எல்லாம் வந்து வேற வேற மாதிரி நம்மளை திங்க் பண்ண வைக்குது பாத்தீங்களா? நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். தமிழர்கள் ஆங்கிலத்தில் பேசுகிறார்கள். நம்ம வடக்கு இந்தியாக்காரங்கிட்ட வந்து வேலை செய்யற பசங்கன்னா நம்ம ஊர் தமிழன் வந்து காய்கறி கடையிலயோ மற்ற மளிகை கடையிலயோ வேலை செய்ய தயாரா இல்லை. கரெக்டா நார்த் இந்தியாவில இருந்து வந்துடுறாங்க. அவங்க கிட்ட நம்ம ஹிந்தியில பேச ட்ரை பண்றோம், அவன் தமிழ்ல பேசுறான். எங்க குழப்பம் நடக்குது பாருங்க. இப்ப என்ன என்ன தேவை இந்த நாட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் இன்னொரு படம் முத்து, நீ பெரிய யூ சர்டிபிகேட்ல அந்த படத்தை எடுக்கலாம். என்ன உன்னோட இது ஏ சர்டிபிகேட் படமாக இருந்தாலும் ஏன் இந்த படத்தை எடுத்த அப்படின்னு யாரும் கேட்க கூடாத அளவுக்கு எதற்காக இந்த படத்தை எடுத்தேன், எதற்காக இந்த படம் எடுக்கப்பட்டது என்பதை பெரிய அளவுக்கு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் புரிய வைக்கும் படமாக இது அமைய வேண்டும். மாபெரும் வெற்றியை இந்த திரைப்படம் பெற வேண்டும். இந்த திரைப்படத்தில் பங்கேற்றிய ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர் குறிப்பாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க. அவர் பறந்துகிட்டே இருக்கட்டும். இருந்தாலும் இங்கிருந்து ஒரு மெசேஜ் அனுப்பிங்க, இறங்கு இறங்கணும்னே இத்தனை பேர்.